வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சமையல் விலாக் தாங்க பார்க்க போகிறோம். Breakfast vlog, காலை நேர உணவு பார்க்கலாங்க என்ன செய்கிறேன்னு. இப்போ வந்து தக்காளி கடைய போகிறோங்க. இந்த தக்காளி கடைசல் எங்கள் வீட்டில் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் அப்பப்போ செஞ்சுட்டே இருப்பேங்க. பார்க்கலாங்க. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாம் சேர்த்திக்கிறோம். எண்ணெய் வந்து நான் எப்போவுமே அளவாக தாங்க யூஸ் பண்ணுவேன். ஒவ்வொன்றுக்கு ஒவ்வொரு ரெசிபிக்கு தேவைன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக விடுவேன், இல்லாட்டி ரொம்ப அளவாக யூஸ் பண்ணுவேங்க. இப்போ வந்து வதக்கலாம். பாருங்கள், எண்ணெய் கரெக்டாக போச்சு. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் கூட நல்லா வதங்கி வரும். போதுங்க, இந்த அளவுக்கு இருந்தால் போதும், நல்லா தான் இருக்கும். பாருங்கள், இப்போ பச்சை மிளகா, வர மிளகா, பூண்டு ஒரு ரெண்டு பல் சேர்த்திக்கலாம், வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி சேர்த்துக்கிறோம். தக்காளி வந்து ஒரு ஒம்பது பத்து தக்காளி இருக்குங்க. அப்படி நிறையா தான் செ செய்யணும், ஏன்னா பத்தாது எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா. அதனால் நிறைய தக்காளி தான் சேர்த்து செய்வாங்க. தக்காளி கடைசல் செய்யறேன்னா இந்த மாதிரி செய்வேன். உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்தும் போது என்ன ஆகுன்னு பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதங்கி வருங்க. அதனால் உப்பு ஃபஸ்ட்டு சேர்த்துவேன் நான் எப்போவுமே. அப்புறம் மஞ்சத்தூள் கூட சேர்த்திடுவேங்க, கலர் பிடிச்சிக்கும் நல்லா. அதனால் மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறோம். இப்போ வந்து குழம்பு மிளகாய்த்தூள். எங்கள் வீட்டில் எல்லா சமையலுக்குமே டேஸ்ட் கொடுக்குறது எதுன்னு பார்த்தீங்கன்னா நான் அரைக்கிற குழம்பு மிளகாய்த்தூள் தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வெஜ்ஜுக்கும் பயன்படுத்துவேன், நான்வெஜ்ஜுக்கும் பயன்படுத்துவேன். அதனால் இது கூட பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியிருக்க மாட்டேன், அப்புறம் தாங்க சேர்த்திக்குவேன். பார்த்திங்கன்னா இப்போ வந்து சாம்பார் தூளும் கொஞ்சம் சேர்த்திருக்கிறேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ என்ன ஆகுன்னா தக்காளி நல்லா வதங்கி தண்ணி விட்டு வரும். பாருங்கள், நான் தண்ணியே ஊற்றலை, தண்ணி எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. நான் வந்து மறந்துட்டேன். ரொம்ப என்னோடய சமையல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப அதை செய்வேன் இதை செய்வேன் அப்படி கிடையாதுங்க. செய்கிற ரெசிபி சூப்பராக இருக்கும். நான் வீடியோக்குள்ளே வந்திருக்கேங்க, ஏன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இருந்துச்சு, அதனால் வந்தேங்க. இல்லாட்டி நானே தான் எடுப்பேங்க, அதனால் வர முடியறதில்ல. அதனால தான் வீடியோக்குள்ளே நான் வர்றதில்ல. வீடியோக்குள்ளே பேசுறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகுங்க. அப்போ வந்து நான் வீடியோக்குள்ளேயும் பேசுவேன், வருவேங்க. வர்றதுக்கு தான் நினச்சிட்ருக்கிறேன், பார்க்கலாங்க. இப்போ வந்து தக்காளி கடைஞ்சி எடுத்து வச்சிட்டோம். இப்போ வந்து சட்னி அரைக்க போகிறேங்க. எங்கள் மிக்சி இருக்கிற ஏரியாவை நான் உங்களுக்கு இது வரைக்கும் நான் காட்டியிருக்கவே மாட்டேன். ஏன்னா அங்கே நிறைய சின்ன சின்ன குட்டி குட்டி பொருள் நிறைய இருக்குங்க. அதனால தான் நான் காட்டுறதில்ல அரைக்கிறதெல்லாம். இப்போ வந்து தேங்காய் சேர்த்துருக்கோம், பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், வர மிளகா சேர்த்திருக்கோம், பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். நிறையா பொருள் தெரியுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு அதிகமாக கா காட்டுறதே இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை சேர்த்திக்கிறோம். ஏன் பிளாஸ்டிக் பாட்டில் வைக்கணும்னா கோயம்புத்தூர் வந்து கொஞ்சம் சீக்கிரம் உங்களுக்கு பொருள் கெட்டு போயிருங்க, ஒரு மாதிரி சில்னஸ் இருந்துகிட்டே இருக்கும், ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் பிளாஸ்டிக் பாட்டில் வைக்கிறது.
இல்லாட்டி ஸ்டீல் தான் வைப்பேங்க. பாருங்கள், இந்த மாதிரி வீடியோக்குள்ளே வந்து பேசணும் எனக்கு ஆசை தாங்க. பார்க்கலாங்க ஃப்யூச்சரில் வரேன் நான். நான் வருவேங்க கண்டிப்பாக. ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் வீடியோக்குள்ளே வரணுன்னு தான் ஆசையாக இருக்கிறேன். ஏன்னா நேரடியாக வந்து பேசும்போது இன்னும் நல்லா இருக்குங்க வீடியோ. ட்ரை பண்ணுறேங்க. உங்களுக்கு என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய பழைய வீடியோவும் பாருங்கள், ப்ளேலிஸ்ட் செக் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் இருக்குது. நிறைய ரெசிபி இருக்குது பாருங்கள். ஒவ்வொன்று ஒரு ரெசிபியாக இருந்தாலுமே அது டிஃப்ரெண்ட் டைப்பில் செஞ்சுருப்பேன் பாருங்கள். இப்போ வந்து நம்ம சட்னி தாளிக்கிறோம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சேர்த்திக்கலாங்க. உளுந்தம்பருப்பு கடலப்பருப்பு சேர்த்திக்கலாம். இப்போ வந்து அடுப்பு தீயை வந்து ஆஃப் பண்ணிடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா கருவேப்பிலை போடும்போது அப்படியே சட சட சடன்னு தெரிக்குங்க. எங்களுக்கு வேறு ஹைட்டாக இருக்கும் மேடை. அதனால் பார்த்திங்கன்னா ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து கருவேப்பிலை போடுறோம். போட்டு தள்ளிக்குவோங்க, ஏன்னா அப்படி இருந்தால் தெரிச்சிருங்க பார்த்திங்கன்னா. அதனால் இந்த மாதிரி பிகினர்ஸாக இருந்தால் இந்த மாதிரி சேஃப்டியாக சமையல் பண்ணுங்கள். இது என்னோட ஒரு சின்ன கருத்துங்க. இப்போ வந்து சட்னி தாளிச்சிட்டோம். அந்த எண்ணெய் கூட வேஸ்ட் பண்ண மாட்டேங்க, எப்போவுமே அது பழகி போச்சு. பார்த்திங்கன்னா சட்னி ரெடி, தக்காளி ரெடி, சட்னி ரெடி. எங்கள் வீட்டு கிச்சன்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான கிச்சன். இந்த ஏரியா மட்டும்தான் பொருள் இல்லை, அப்புறம் எல்லா பொருள் இருக்குங்க. இப்போ தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இட்லி ஊற்றி வச்சுக்கலாங்க. எப்போவுமே சட்னி சாம்பார் ரெடி பண்ணிட்டு தான் இட்லி ஊற்றுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இட்லி வந்து சூடாக இருக்கிறதுக்காக. இப்போ வந்து இட்லி ஊற்றி வச்சுக்கலாங்க. பேசுனா நிறைய பேசுவாங்க, ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்குவாங்க. ஏன் அதை சொல்கிறேன், ஏன் இதை சொல்கிறேன்னு கேட்பாங்க. அதனால் நான் எதுவும் சொல்கிறது இல்லை உங்களுக்கு. சமையல்னால் சமையல் பற்றி மட்டுமே பேசிட்டு போயிடுறது. இல்லாட்டி நிறைய பேசுவேங்க. சமையலும் நல்லா செய்ய தெரியும், பேசவும் தெரியுங்கிறனால தான் யூடியூப் சேனலை ஆரம்பித்தேங்க. அப்புறம் எனக்கு வந்து மூட்டு வலி இருக்குது, அதை மறக்கறக்காக கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறக்காகவும் யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன்னு சொல்லலாங்க. இப்போ வந்து இட்லி ஊற்றி வச்சிட்டோம். இப்போ இட்லி வெந்தால் போதும், ரெடி ஆயிருங்க. பாருங்கள், இட்லி வந்துருச்சு. சின்ன சின்ன இட்லி தாங்க, ஆனால் சாஃப்டாக இருந்ததுங்க, நல்லா இருந்தது. ரேஷன் அரிசி சாப்பாட்டு இட்லி அரிசி ரெண்டும் சேர்த்து தான் அரைப்பேன். நான் வீடியோ கொடுத்துருக்குறேன் ஏற்கனவே, பாருங்கள். அருமையாக இருக்குங்க, அப்படியே சாஃப்டாக இருக்கும் இட்லி. வேறு எதுவுமே சேர்த்த மாட்டேங்க. ஆப் சமையல் சோடா மட்டும் கொஞ்சம் சேர்த்துவேன் ஊற்றும் போது. பாருங்கள், இப்போ தக்காளி ரெடி ஆயிடுச்சுங்க. கடைஞ்சி எடுத்துக்கிட்டோம். சட்னி ரெடி. இப்போ சாப்பிட்லாங்க. பார்த்திங்கன்னா இட்லி சட்னி தக்காளி வச்சு சாப்பிடுவோம். Thank you.